நெய்வேலி பாலு sir. Balu sir வணக்கம். ஐயாவுடைய இந்த கருத்தில் நிறைய விஷயத்தை சொன்னேன். அது ஒரு நியாயமற்ற செயல் தானே அப்படின்ற மாதிரி அவர் வாதாட வைக்கிறார். இப்போ ராமர் விவகாரத்தில் நம்ம விட்டுருவோம், இந்த விவகாரத்தை வாங்க. பல ஆண்டுகளாக சொத்துக்களை வச்சுருக்கீங்க, நினைத்த மாத்திரத்தில் வக்குமுண்டு உங்களால் அந்த சொத்தை எடுக்க முடியுது. அதில் அவர் சொல்லாத கருத்தை நானும் சேர்த்து சொல்கிறேன். பல ஊழல்கள் முஸ்லீம்களை அங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். சென்னையிலே நம்ம பார்க்கிறோம், பல சொத்துக்களை முஸ்லீம் தலைவர்கள் முஸ்லீம் அமைப்பை செய்கிறார்கள். இதெல்லாம் நாங்கள் ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வர போகிறோம். கடைசியில் கலெக்டர் எடுக்கிற முடிவும் it has been given lot of the scope. எப்படி நீங்கள் போய் you go and get a justice from civil court, அப்படி தானே? நீங்கள் சிவில் கோர்ட்டில் ஜஸ்டிஸ் நீதியை பெற்றுக்கொள்ளலாம். இதை எப்படி நீங்கள் மறக்க முடியும்? ஐயா வைக்கிற வாதத்தை கேள்வி வைக்கிறேன்.
இப்போ எனக்கு இது அவர் சொன்னதில் ஒன்றும் எனக்கு ஒன்றும் அதில் ஒன்றும் என்கிட்டக்கு அதில் கருத்து எதுவும் இல்லை.
கருத்தில்
அவர் சொல்கிறாரு, பல ஊர்களில் இருக்கக்கூடிய இந்து கோயில்களுக்கு அல்லது இந்து மதத்தை சார்ந்த கோயில்களுடைய நிலங்களெல்லாம் கூட Waqf போர்டுடைய சொத்துன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு.
திருச்செந்தூரை பேயாழ்வார் ஐயா சொல்கிறாங்க.
சொல்கிறார், அதெல்லாம் சொல்கிறாங்க. எனக்கு அதிலெல்லாம் வந்து மாறுபட்ட கருத்தே இல்லை.
சரி.
அந்த மாதிரி அது வந்து ஒரு கோயில் சொத்தோ ஏதோ எடுத்திருக்காங்கன்னு சொன்னால் அதை வந்து வழக்கு எப்படியோ அதுக்கான சட்டப்பூர்வமான அதற்கான ஆதாரங்கள் அல்லது ஆதார இன்மையை வைத்து அதை முடிவு பண்ணலாம். அது வந்து தப்பே கிடையாது, அது யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது.
சரி சரி.
இப்போ எனக்கு என்ன கேள்வின்னா, இப்போ பாஜக அரசு இது எதுக்கு அதை கையில் எடுக்குது ஒரு கேள்வி.
ஓ, அப்படி வரீங்க பாயிண்ட்டு.
ஆமாம், இப்போ அவங்க என்ன நோக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, Waqf போர்டில் வந்து ஏகப்பட்ட சொத்துக்கள் இருக்குது.
ம், இருக்கு.
ஆனால் அந்த சொத்துக்கள் அந்த முஸ்லீமில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கே போய் கிடைக்கிறதில்ல. அவங்களுக்காவது அது கிடைக்கணுமில்ல, அதுக்காக தான் அந்த திருத்தத்தை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ரைட்டு.
இது ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப நியாயமான கேள்வியாக தான் எனக்கு படுது.
சரி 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 சரி.
அது ஒன்றும் தப்பாக இல்லை நான் நினைக்கல. இப்போ இன்னொரு கேள்வி என்னை சேர்த்து என்ன வருதுன்னு சொன்னால், இந்த நாட்டில் வந்து இஸ்லாம் மட்டும் ஒரு மதம் இல்லை, கிறிஸ்துவ மதம் இருக்குது, இந்து மதங்கள் மதம் இருக்குது, பௌத்தர் சீக்கெல்லாம் இருக்குது.
பௌத்தம் இருக்குது, சீக்கியம் இருக்குது, பார்சி இருக்காங்க, எல்லோரும் இருக்காங்க.
அதெல்லாம் அவங்க அதெல்லாம் ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன சில சில பாக்கெட்ஸ் தான் இருக்குது, சில சில இடங்களாக தான் இருக்குது.
ரைட்டு. சரி சரி.
இன்னும் ரொம்ப வேடிக்கையான விஷயம் என்னென்னா, இந்தியாவில் தோன்றிய பௌத்த மதம் இந்தியாவிலே இல்லை இப்போ.
அது வேறு டாபிக், நம்ம இங்கே வந்துடும்.
அது வேறு டாபிக், அது வேறு டாபிக்.
அது வேறு டாபிக். அது சமணம் பௌத்தம் இருந்தால் அது ரெண்டாவது டாபிக்.
ஆமாம். அப்போ நான் என்ன இதில் நான் என்ன கேட்குறேன்னா, அது இஸ்லாமாக இருக்கட்டும், இந்துவாக இருக்கட்டும், கிறிஸ்துவமாக இருக்கட்டும், பௌத்தம், சீக்கியம் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான மத நிறுவனங்கள் பேர் இருக்கக்கூடிய சொத்துக்கள் அது வந்து தவறாக இருந்ததுனால் அதை முறைப்படுத்துவதுங்கிறது தப்பு கிடையாது. ஆச்சுங்களா? ஒன்று.
கோடிஃபை பண்ணுறது கரெக்டு தான்.
ஆமாம். இப்போ இது இந்த சட்டம் எப்படி கொண்டு வரணும்னு சொன்னீங்கன்னா, Waqf போர்டு மட்டும் இல்லைன்னு நான் சொல்கிறேன். இப்போ கிறிஸ்தவ மிஷினரிகள்கிட்ட பல ஊர்களில் வந்து நிறைய இந்த மாதிரி ஏக்கர் நிலங்கள், கல்வி நிறுவனங்கள், அப்புறம் தெய்வாலயங்கள், அதை சுற்றி இருக்கக்கூடிய பல ஆயிரம் ஏக்கர் நிலங்கள் அதெல்லாம் இருக்குது.
சொத்துக்கள் இன்ஸ்டிடியூஷன்,
அதே மாதிரி நீங்கள் தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ Waqf போர்டு மாதிரி தமிழ்நாட்டை ஏகப்பட்ட மடங்கள் இருக்குது. சைவ மடங்கள், தருமபுர ஆதீனம், திருவானந்த ஆதீனம், இந்த மாதிரி ஏகப்பட்ட மடங்கள்லாம் இருக்குது.
தம்பிரான்,
குன்றக்குடி ஆதீனம் அவங்கெல்லாம் இருக்குது. அவங்களெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் இருக்குது. அப்போ நான் என்ன பார்க்குறேன்னு சொன்னால், இது Waqf போர்டு மட்டுமே இல்லை, எல்லா மதங்கள்லையும் இருக்கக்கூடிய சொத்துக்களை பொறுத்த அளவில் ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு ஆய்வு பண்ணும். அதுதான் சரியாக இருக்கும். இல்லைன்னா என்ன ஆகிடும்னா, அரசுக்கு வந்து ஏதோ இஸ்லாமியர்கள் மேலே ஒரு தவறான நோக்கம் இருக்குது, அந்த வக்கு சொத்துக்களை வந்து அவங்க பிரித்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐயத்தை வந்து அது உருவாக்குறது இந்த கொண்டு வந்த அந்த பில்லு.
காழ்ப்புணர்ச்சி அப்படின்னு பார்வை வந்துடும்.
அதனால் நான் என்ன பார்க்குறேன்னு சொன்னால், இது எல்லா மத நிறுவனங்களுக்கும் பொதுவான ஒரு சட்டமாக இது கொண்டு வரப்பட வேண்டும். இப்போ உதாரணமாக நான் தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் இந்த மடங்களை பார்க்குறேன். தருமபுர ஆதீனம், குன்றக்குடி ஆதீனம், திருப்பனந்தாள் ஆதீனம், திருவாவடுதுறை ஆதீனம், இந்த ஆதீனங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
இருக்கு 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 இருக்கு
இப்போ என்ன நம்ம பார்க்க வேண்டியிருக்குன்னா, அந்த ஆதீனங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சொத்துக்களுக்கெல்லாம் எல்லாம் பட்டா இருக்கா, அது சொத்து இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இருக்காது. அதான் 1000 வருஷத்துக்கு முன்னாடியில்
அப்படி வந்ததுனால் இது ஒரு நேர்மையான நியாயமான ஒரு முறை தான் நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ நீங்களே சொன்ன மாதிரி எனக்கு தெரிஞ்சு இந்த Waqf வரக்கூடிய பல இடங்களில் அந்த சொத்துக்கள் வந்து தவறான நபர்கள் கையில் போயிருக்கு,
போய்கிட்டே இருக்கு, போறது இல்லை, போய்கொண்டே இருக்கிறது.
போயிட்டே இருக்கு. இப்போ ஒன்றுமே வேண்டாம். இப்போ நான் குடியிருக்க இடம் வந்து ஒரு Waqf போர்டு,
முடிஞ்சா பல கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி சென்னையில் பிரபலமான கம்பெனிகள் Waqf இடத்துல வீடு கட்டியிருக்காங்க.
அதில் நீங்கள் அது இருக்குது. அப்போ இன்னொன்று என்னன்னு சொன்னீங்கன்னா, அந்த Waqf போர்டில் இருக்கக்கூடிய சில குடும்பங்கள் அல்லது அவங்களுடைய உறுப்பினர்கள் வந்து அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து அவனே தன்னுடைய சொந்த ப்ராப்பர்ட்டி, அதுக்காக அதில் என்ன இருக்குன்னு சொன்னால் அவர்களுக்கு வந்து அந்த யூசுஃப்ரக்சஸ், அதாவது அதனுடைய பலனைத்தான் அனுபவிக்கலாம். இப்போ உதாரணமாக ஒரு சொத்து இருக்குன்னா அங்கே ஒரு வீடு கட்டி அவங்க வந்து வீட்டில் இருக்கலாம், ஆனால் அந்த வீடை விற்க முடியாது, அவங்க சொத்தாகாது.
ஆமாம், அப்படிதான்.
அப்படிங்கிறதான் வந்து இதனுடைய அடிப்படையான விஷயம். அந்த மாதிரி பல இடங்களில் தவறான முறைகளில் இந்த மதம் நிறுவனங்கள் சார்ந்த சொத்துக்கள் வந்து இன்றைக்கு கையில் எடுக்கப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல கோயில்களில் இருக்கக்கூடிய நிலங்களில் லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் வந்து யாராரோ வச்சுட்டு இருக்கான்.
ஆமாம்,
அதுக்கு வந்து கணக்கு வழக்கே இல்லை, கணக்கு வழக்கே இல்லை.
கணக்கு வழக்கு இல்லை.
இப்போ உதாரணமாக நான் ஒன்று சொல்கிறேன்.
இதை விட அதிக கொல்ல போயிருக்குது.
சென்னையில் பச்சையப்பன் அறக்கட்டளைன்னு ஒன்று இருக்குது. அது ஒரு கல்லூரி நடத்துது. இங்கே 2-3 கல்லூரி நடத்துது. காஞ்சிபுரத்தில் 1-2 கல்லூரி நடத்துது. கடலூர் ஒரு கல்லூரி நடத்துது. பல உயர்நிலை பள்ளிகளெல்லாம் இருக்குது. இந்த பச்சையப்ப முதலியார் அறக்கட்டளையில் 20,000 கோடி சொத்து இருக்குது. அதுக்கு
அடேயப்பா
என்னுடைய நண்பர் தான் அதில் இப்போ செயலாளராக அவர் நியமிக்கப்பட்டிருக்கார்.
இருக்கார்.
இப்போ ஒரு 3-4 வருஷமாக இருக்கார் அவர். அவர் பொறியாளர், என் கூட வேலை பண்ண பணியில் இருந்தவர். இப்போ அவர் போன பிறகு பார்த்தா ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் வந்து யாரோ அவன் ஆப்டர்னா அவன் சுருட்டிக்கிட்டான், அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அதோட இன்னொன்று என்னதுன்னா, கோயிலை சார்ந்திருக்கக்கூடிய பல நிலங்கள் கடைகளாக மாற்றப்பட்டிருக்கிற வணிக நிறுவனங்களாக. அந்த வணிக நிறுவனங்களுக்கு முறைப்படுத்தி எதுவுமே கிடையாது.
சரி
5 ரூபா வாடகை ஒரு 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 கடைக்குன்னு சொன்னால் அவர் 25 வருஷமாக அந்த 5 ரூபாயும் கட்டுறதில்லை.
சரி.
அப்போ
இப்போ மயிலாப்பூரில் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு சொத்துக்கள் அப்படித்தான் பல பேர் ஆட்டையை போட்டிருக்கான்.
சொல்கிறாங்க. அப்போ என்னன்னு சொன்னீங்கன்னா, மத நிறுவனம் என்கின்ற பெயரில் நீங்கள் யார் எந்த சொத்து வச்சிருந்தாலும் எல்லாவற்றையுமே முழுமையாக ஆராய வேண்டும் என்பதுதான் அப்படிப்பட்ட ஒரு சட்டமாக இது வர வேண்டும் ஒழிய, இது வக்குக்கு மட்டும் வந்ததுன்னா என்ன ஆகிடும்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு வரும் அப்படின்னு நான் வந்து ஒரு அடிப்படையான ஒரு கிரவுண்டு தான் நான் வந்து சொன்னேன்.
புரியுதா? இப்படி ஒரு கோயில் ரெண்டு கோயில் இல்லை. சரி, வேறு ஒரு பார்வை வரும் என்கிறார் நெய்வேலி பாலு. ஆமாம் ஆமாம், நீங்கள் அதான் பேசுறீங்க.
அதுக்கு மேலே ஒன்றும் நான் பேசலை.
அது ஐயா சட்டத்தை பற்றி பேசுனாங்க,
அதில் வந்து நான் வந்து இன்றைக்கு இந்த வக்போர்டாக இருக்கட்டும், அந்த மாதிரி எந்த ஒரு மதம் சார்ந்த நிறுவனங்களில் இந்த தர்மஸ்தாபனங்கள் என்று சொல்லி இருக்கக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய ஊழல்களை வந்து களைய வேண்டும் என்பதில் வேறுபாடு இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஊழல்களை பொறுத்தளவில் எந்த மதமும் இது வேறக்கல்ல, அதையும் சேர்த்து சொல்லிடணும்ல.
அதில் டவுட்டே இல்லை. மனிதர்கள் ஒன்று தானே.
ஆமாம், எல்லா இடத்துலையும் இந்த விவாதங்கள் இருக்குங்கிறது. ஒரு ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால் கேரளாவில் ஒரு அதிகாரி, அவர் கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர். அவரை வந்து ஒரு கோயிலில் அவர் அதிகாரியாக அந்த அறநிலையத்துறையில் வர்றாங்க. அதை அங்கே இருக்கக்கூடியவங்க எதுக்குறாங்க. அவர் அந்த மதத்து மேல் நம்பிக்கை இல்லாதவர், அவர் அதை போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி நியாயமாக இருக்க முடியும்?
கேட்டு
இது இந்த மாதிரி. ரெண்டாவது, உங்களுக்கு சமீபத்தில் ஐயப்பன் கோயிலில் இதே மாதிரி பிரச்சனை நடந்தது. Court தீர்ப்பு விட்ட பிறகும் கூட அங்கே இருக்கக்கூடிய சில பேர் வந்து அதெல்லாம் நான் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு மறியல் பண்ணாங்க, தகராறு பண்ணாங்க.
ஐயப்பன் கோயிலில் 2 வருஷத்துக்கு முந்தி. அப்போ என்ன சொன்னீங்கன்னா, ஒரு நோக்கங்கள் எப்படி இருந்தாலும் சரி, நடைமுறை என்று வரும்பொழுது அதில் பல சிக்கல்கள் வரும் அப்படிங்கிறது அதை வந்து நம்ம அதை பார்த்து தான் அதை சொல்ல முடியும். இப்போ வந்து நம்ம சொல்ல முடியாது. இப்போ உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் அதனால தான் நான் வந்து கோயில்களை சொல்லலை, நான் முக்கியமாக வந்து நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த சைவ மடங்களை சொன்னேன்.
ஆதின மடங்கள்
அந்த சைவ மடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே எவ்வளோ ஊழல்கள் இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் இருக்குது, அதுக்கு பார்வை கிடையாது, ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது, Supreme Court ஐ வந்து சீஃப் ஜஸ்டிஸ் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், 14ஆம் நூற்றாண்டுலேயும் 15ஆம் நூற்றாண்டுலேயும் கொடுக்கப்பட்ட அந்த அந்த தான சொத்துக்களை வந்து இப்போ டாக்குமெண்ட்டை கேட்டால் எப்படி கிடைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சரியான கேள்வி வைக்கிறார்.
அது கேட்குறாங்க, வாதத்தையும் வைக்கிறாங்க.
ஆமாம், அது அந்த அந்த கேள்வி வந்து சரியான கேள்வி தான். ஆனால் அதுக்கு விடை கண்டா வேணும்ல, அதுக்கு ஏதாவது விடை சொல்லணும்ல, சொல்லாமல் இருக்க முடியாது. அதனால என்ன என்றால், இதை பொறுத்தளவு இப்போ இன்னொன்று துஷார் மேத்தா என்ன சொல்கிறாருன்னா, ஒரு முஸ்லீம் வந்து உண்மையாகவே அவர் ஒரு தர்மஸ்தாபனத்துக்கு ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னு நினச்சார்னா Waqf விட்டு வெளியில் வந்துட்டு அப்புறம் அவர் கொடுக்கட்டும்னு சொல்கிறார். அது என்ன பொருள் எனக்கு புரியல.
தெரியல.
அது எதை எப்படி அது துஷார் மேத்தா சொல்கிறாருன்னு புரியல. Waqf என்பதே என்ன என்று சொன்னால், Waqf மட்டும் இல்லை, எந்த ஒரு மத நிறுவனமாக இருந்தாலும் சரி, ஒருத்தர் சொல்கிறாரு எங்கிட்ட இருக்கிற 5 ஏக்கர் நான் அந்த கோயிலுக்கு எழுதி வைக்கிறேங்கிறாரு, எழுதி வச்சுருக்கேன்.
எத்தனை கோடி எழுதி வச்சிருக்காங்க கோயிலுக்கு நம்ம மக்கள்.
அப்போ அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒருத்தர் 5 ஏக்கர் எழுதி வைக்கிறாரு, ஒருத்தர் 5 வீட்டை எழுதி வைக்கிறாரு, ஒருத்தர் 50 பவுன் நகையை வைக்கிறாரு, இந்த மாதிரி தான் இருக்குது. இது எல்லாத்துக்குமே வந்து நீ வந்து ரசீது இருக்கா, இது வந்து டாக்குமெண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு அடிப்படையான கேள்வியை நான் வைக்கிறேன். அதனால் என்ன என்று சொன்னால், மதங்களை பற்றிய இதை போன்ற இந்த அடிப்படையான ஆய்வுகளுக்கு போகும்போது ரொம்ப நிதானமாகவும் கவனமாகவும் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
கவனமாக கவனமாகவும்.